Welcome to WAHEE T V World YouTube channel. பத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேல் விமானங்களை நடுவானில் விரட்டி அடித்துள்ளது யெமன் படைகள்.
حصل عليها التلفزيون العربي والغارات الإسرائيلية على ميناء
யெமனின் ஹவுதைதா துறைமுகம் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. அதே நேரம் அதற்கு கடுமையான பதிலடியை வான்வெளியாகவே யெமன் ஹவுதி படைகளும் கொடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எந்தவித எச்சரிக்கையும் இன்றி இஸ்ரேல் திடீர் தாக்குதலை நடத்தியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் கடந்த முறை இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது கடும் பதிலடியை நடுவானில் யெமன் படைகள் கொடுத்தன. இந்த சூழ்நிலையில் தற்போதைய தாக்குதலுக்கும் கடும் பதிலடி கொடுத்துள்ளன.
الحديدة اليوم. إذن هذه صور خاصة التلفزيون العربي حصل عليها هذه قصف ميناء الحديدة اليوم، تظهر في الصورة سحب الدخان بشكل واضح.
சுமார் பத்து இஸ்ரேலிய விமானங்கள் யெமன் வான் எல்லைக்குள் நுழைய முடியாமல் திரும்பி சென்றன. தப்பிய விமானங்கள் மட்டுமே தாக்குதல் நடத்தியுள்ளன. இது யெமன் மீதான இஸ்ரேல் நடத்திய பன்னிரண்டாவது வான்வெளி தாக்குதலாகும்.
فيما قالت أو قالت هيئة البث القائمة الإسرائيلية ما استخدم في هذه العملية كما جاء إسرائيليا هي مسيرات وليست طائرات حربية.
காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு எதிராக அரபு நாடுகள் வாய்மூடி மௌனம் காக்கும் வேளையில் யெமன் படைகள் மட்டுமே பதிலடியை கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் இராணுவத்தில் உயிரிழப்பு மற்றும் காயங்கள் காரணமாக சுமார் பத்தாயிரம் வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக தேவை என்று ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் இராணுவத்தின் கடும் ஆள் பற்றாக்குறை நிலவுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் கவலை தெரிவித்துள்ளன. காசா சண்டையில் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்து மீண்டும் பணிக்கு திரும்ப முடியாத அளவிற்கு உடல் ஓரமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு அதிகாரிகள் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக கூறியுள்ளது. பிளாட்டூன் கமாண்டர்கள் சுமார் இருநூறு பேர் தேவை என்றும் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தின் சுமார் பன்னிரண்டு சதவீதம் பேர் மனநல பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.